لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, சென்ற வார வகுப்பில் ஷஅபான் மாதம் சம்பந்தமாக ஒரு சில விடயங்களை நாம் பார்த்திருந்தோம். ஷஅபான் மாதத்துக்கு எதற்காக வேண்டி ஷஅபான் என்பதாக பேர் குறிப்பிடப்பட்டது, ஷஅபான் மாதத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் நோன்பு நோக்கக்கூடிய மாதமாக பயன்படுத்தியிருக்கிறார்கள், என்ன காரணம் போன்ற பல செய்திகளை போன வார வகுப்பில் சென்ற வார வகுப்பில் நாம் பார்த்திருந்தோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த வார வகுப்பில் ஷஅபான் மாதத்துடன் சம்பந்தப்பட்ட ஷஅபான் மாதம் பதினைந்தாம் திகதி இரவோடு சம்பந்தப்பட்ட பராஅத்துடைய இரவு, மனிதர்களுக்கு மத்தியில், மக்கள் முஸ்லிம்களுக்கு மத்தியில் பரவலாக பேசக்கூடிய பராஅத்துடைய இரவு சம்பந்தமாக ஒரு சில விடயங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, பராஅத்துடைய இரவு லைலத்துல் பராஅ அல்லது லைலத்துல் குஃப்ரான், பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய இரவு அல்லது நரகத்தில் இருந்து விடுதலை பெறக்கூடிய இரவு. லைலத்துல் பராஅ என்பா என்றால் நரகத்தில் இருந்து விடுதலை பெறக்கூடிய இரவு என்பதாக மனிதர்கள் புழங்கக்கூடிய இந்த வார்த்தை குர்ஆனிலோ ஹதீஸிலோ எங்கும் இடம் பெற்ற ஒரு வார்த்தை கிடையாது. முதலாவதாக பராஅத் என்ற இரவு என்பதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ சஹாபாக்களோ நோன்பு நோற்று இன்னும் பல அமல்கள் செய்து கொண்டாடிய ஒரு இரவு கிடையாது. எனவே இந்த பராஅத்துடைய இரவை பொறுத்தவரையில் இதனுடைய இது எவ்வாறு இஸ்லாத்துக்குள் வந்தது, இஸ்லாத்தில் இது எவ்வாறு ஊடுருவியது என்று வரலாற்றில் சற்று நாம் பின்னோக்கி போய் பார்த்தோம் என்றிருந்தால், சுமாராக இஜிரி எண்பது இஜிரி நூத்தி முப்பது போன்ற காலங்களில், அதாவது தாபிஈன்களுடைய காலம், சஹாபாக்களை அடுத்து வரக்கூடிய தாபிஊன்களுடைய காலத்தில் ஷாம் பிரதேசத்தில் பல அறிஞர்கள் ஷாம் பிரதேசத்தில் பல அறிஞர்கள் இந்த ஷாபானுடைய பதினைந்தாம் திகதி வரக்கூடிய பலகீனமான சில ஹதீஸ்கள் இருக்கிறது, இந்த பலகீனமான ஹதீஸ்களை இவர்கள் அமல் செய்ய ஆரம்பித்தார்கள். இதை பற்றி இமாம் இப்னு ரஜப் ஹம்பலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இன்னும் பலர்கள் இதை பற்றி விவரமாக கூறுகிறார்கள். இமாம் ஹாலித் இப்னு மிஅதான், இமாம் மக்ஹூல், இமாம் லுக்மான் இப்னு ஆமிர் போன்ற ஷாம் பிரதேசத்தை சேர்ந்த சில இமாம்கள் இந்த ஷாபானுடைய பதினைந்தாம் திகதி சம்பந்தமாக வரக்கூடிய பல பலகீனமான செய்திகளை அமல் செய்ய ஆரம் ஆரம் அமல் செய்து ஆரம்பித்ததை தொடர்ந்துதான் பின் வந்தவர்கள் இவர்களே தொற்றும் இந்த செய்தியை எடுத்துக்கொண்டார்கள். எனவே இன்று நாம் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ரெண்டில் இருந்தாலும் இன்றும் கூட மக்கள் இந்த பராஅத்துடைய இரவை, அதாவது இது உண்மையில் இருக்கிறதா இல்லையா, இது நபி அவர்கள் நமக்கு வழிகாட்டி தந்த செய்திகள் இன்றும் உள்ள ஒரு செய்தியா என்று கூட தெரியாமல் வளமைக்காக வேண்டி அவர்களுடைய முன்னோர்களிடம் அவர்கள் பெற்றுக் கொண்டதற்காக வேண்டி இதனை இன்னும் நோன்பு நோற்று இதர அமல்கள் செய்து கொண்டாடி வருகிறார். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த பராஅத்துடைய இரவை நோன்பு நோற்று இன்னும் பல அமல்களின் மூலம் கொண்டாடுவதென்பது எப்ப எப்பொழுது ஷாமுடைய பிரதேசத்தில் ஆரம்பித்ததோ, ஹிஜ்ரி எண்பது ஹிஜ்ரி நூத்தி முப்பது போன்ற காலப்பகுதியில் ஆரம்பித்ததோ, அந்த கால பகுதியிலேயே அந்த கால பகுதியில் வாழ்ந்த இமாம்களே இதனை ஆரம்பித்தவர்களுக்கு எதிராக குரல் கொடுத்திருக்கிறார். குறிப்பாக ஹிஜாஸ் பகுதியில் வாழ்ந்த இமாம்கள், மக்கா மதீனா போன்ற இமாம்கள், மக்கா மதீனாவுடைய ஃபுக்கஹாக்கள், மதீனாவுடைய அறிஞர்கள் என்று அறியப்பட்டவர்கள், அதே போன்று இமாம் அதா இப்னு அபி ரபாஹ் போன்றவர்கள், அப்துல்லா இப்னு அபி முலைகா போன்றவர்கள், அது மட்டுமல்லாமல் ஷாம் பிரதேசத்துடைய இமாம் என்று பிரபல்யம் பெற்றவர் இமாம் அவுசாயி அவர்கள், ஷாம் வாசிகளின் இமாம், ஷாம் வாசிகளின் அறிஞர் என்று பிரபல்யம் பெற்றவர் இமாம் அவுசாயி அவர்கள் கூட இந்த பராஅத்துடைய இரவை அமல் செய்து நடைமுறைப்படுத்தியவர்களுக்கு எதிராக குரல் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நாம் வரலாற்றில் காணக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த பராஅத்துடைய இரவை பொறுத்தவரையில் இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ சஹாபாக்களோ நமக்கு வழிகாட்டி தந்த வழிகாட்டல்கள் நின்றும் உள்ள ஒரு செய்தி கிடையாது. எனவே இது தாபியூன்களுடைய காலப்பகுதியில் இது இந்த பராஅத்துடைய இரவு, அதாவது ஷாபானுடைய பதினைந்தாம் திகதி இரவு சம்பந்தமாக வந்த பலகீனமான செய்திகளை வைத்து அமல் செய்த சிலர்களை இன்னும் சிலர்கள் பின்பற்றி வந்த ஒரு செய்தியாகும். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த பராஅத்துடைய இரவை பொறுத்தவரையில், அதாவது ஹதீஸ்களில் எங்குமே பராஅத்துடைய இரவு என்பதாக குறிப்பிடப்படவில்லை. ஷாபானுடைய பதினைந்தாம் திகதி என்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஷாபானுடைய பதினைந்தாம் திகதி இரவு சம்பந்தமாக வரக்கூடிய அனைத்து விதமான ஹதீஸ்களும் ஹதி ஹதீஸ்களும் ஒன்றோ மிகவும் பலகீனமான ஹதீஸ்களாக இருக்கிறது, அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இட்டுக்கட்டப்பட்ட செய்தியாக இருக்கிறது.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த ஷாபானுடைய பதினைந்தாம் திகதியை பராஅத்துடைய இரவு என்பதாக மனிதர்கள் கொண்டாடக்கூடிய நோன்பு நோக்கக்கூடிய ஒரு வழக்கத்தை கொண்ட காரணத்தில் மிக முக்கியமான காரணம் இது சம்பந்தமாக வந்த பல பலகீனமான விட்டு கட்டப்பட்ட செய்திகளை அமல் செய்ததுதான். அதில் உதாரணமாக ஒரு ரெண்டு ஹதீஸ்களை நாம் பார்ப்போமேயானால், இப்னு மாஜா போன்ற கிரந்தங்களில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ் அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் பதியப்படுகிறது. அவர்கள் கூறுகிறார்கள், இன் அல்லாஹ லயப்தலிஉ ஃபீ லைலத்தன் நிஸ்ஃபி மின் ஷஅபான் ஃபயக்ஃபிரு லிஜமீஇ ஹல்கிஹி இல்லா லிமுஷ்ரிகின் அவ் முஷாஹினின். ஷஅபானுடைய பதினைந்தாம் திகதி இரவு வந்துவிட்டால் அல்லாஹ் அடிவானத்துக்கு இறங்கி அனைவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறான், இரண்டு பேர்களுடைய பாவங்களை தவிர. அதில் முதலாம் அவர் இணை வைக்கக்கூடியவர், இரண்டாம் அவர் அவருக்கும் தனது சகோதரனுக்கும் இடையில் கோபம் குரோதம் கொண்டவர் என்பதாக இந்த ஹதீஸ் பதியப்படுகிறது. இந்த ஹதீஸ் மிகவும் பலகீனமான ஒரு ஹதீஸ்களில் ஹதீஸாக இடம்பெறுகிறது. அதே போன்று அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய ஹதீஸ், ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு நாள் படுக்கையில் நபி அவர்களை காணவில்லை, நான் அவர்களை தேட ஆரம்பித்தேன். நபி அவர்கள் பகீயில் தலையை வானத்தின் பால் உயர்த்தி துவா கேட்டுக் கொண்டிருந்தார்கள். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் காரணத்தை வினவிய போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இன்று ஷஅபானுடைய பதினைந்தாம் திகதியாக இருக்கிறது, அல்லாஹ் அனைவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறான். எந்த அளவுக்கு என்றால் நபி அவர்கள் கூறினார்கள், அந்த ஹதீஸில் இடம்பெறக்கூடிய வார்த்தை ஃபயக்ஃபிரு லி அக்ஸர மின் அததி ஷஅரி கனமி கல்பின், கல்ப் கோத்திரத்தார்களுடைய ஆடுகளுடைய முடியுடைய எண்ணிக்கை விட அதிகமானவர்களுக்கு அல்லாஹ் பாவ மன்னிப்பு வழங்குகிறான். அரேபியர்களுக்கு மத்தியில் கல்ப் கோத்திரம் உடையவர்கள் அதிகம் ஆடுகளை ஆடு மந்தைகளை கொண்டவர்களாக இருந்தார்கள். எனவே இந்த செய்தியும் அஹ்மத், திர்மிதி போன்ற கிரந்தங்கள் பதிவு செய்யப்படுகிறது. இதுவும் இதுவும் மிகவும் பலகீனமான ஒரு ஹதீஸாக இடம்பெறுகிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரர்களை, இவ்வாறு வரக்கூடிய இந்த பலகீனமான ஹதீஸ்களில் ஷாபானுடைய பதினைந்தாம் திகதி இரவு பராத்துடைய இரவு சம்பந்தமாக வரக்கூடிய அமல் செய்வதற்கு எடுக்க முடியாத மிகவும் பலகீனமான இட்டுக்கட்டப்பட்ட இந்த ஹதீஸ்களில் கூறப்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு கரு பொருள் என்னவென்றால், அந்த பதினைந்தாம் திகதி இரவில் அல்லாஹ் அடிவானத்துக்கு இறங்குகிறான், மனிதர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறான் என்பதாகத்தான் கூறப்படுகிறது. இது அனைத்து ஹதீஸ்களுடைய இந்த பலகீனமான அனைத்து ஹதீஸ்களுடைய சுருக்கம் இதுதான். எனவே அல்லாஹ் அடிவானத்துக்கு இறங்குகிறான், மனிதர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறான் என்பதற்காக வேண்டிதான் மனிதர்களாகவே இந்த இரவுக்கு பராஅத் என்பதாக பேர் சூட்டி இந்த இரவை நோன்பு நோற்று அமல்கள் செய்து கொண்டாடக்கூடிய ஒரு இரவாக மனிதர்கள் வழக்கத்தில் கொண்டவர்களாக இருக்கிறார்.
அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் இன்னும் சற்று விவரமாக பார்த்தால் அல்லாஹ் அடிவானத்துக்கு இறங்கி மனிதர்களுடைய பாவங்களை மன்னிப்பது இந்த லைஃபான ஹதீஸ்களில் வந்த ஷாபானுடைய பதினைந்தாம் திகதி மட்டுமல்ல, புகாரி மற்றும் முஸ்லிம் கிரந்தங்களில் சஹீஹான ஹதீஸ் வருகிறது. அல்லாஹ் ஒவ்வொரு நாள் இரவிலும் யன்சிலு ரப்புனா தபாரக வ தஆலா, அல்லாஹ் ஒவ்வொரு நாள் இரவிலும் அடிவானத்துக்கு இறங்கி இரவுடைய கடைசி பகுதியில் அல்லாஹ் கேட்கிறான், மை யதுஊனி ஃபஅஸ்தஜீபு லஹு, யார் என்னை அழைக்கக்கூடிய யாராவது இருக்கிறார்களா அவர்களுக்கு நான் பதில் அளிக்கிறேன். மை யஸ்அலுனி ஃபஉஅதியஹு, யாராவது என்னிடம் கேட்கிறார்களா அவர்களுக்கு நான் வாரி வழங்குகிறேன். மை யக்ஃபிருனி ஃபஅக்ஃபிரு லஹு மை யஸ்தக்ஃபிருனி ஃபஅக்ஃபிரு லஹு, யார் என்னிடம் பாவ மன்னிப்பு கேட்கிறார்களோ அவர்களுக்கு நான் பாவ மன்னிப்பு அளிக்கிறேன் என்பதாக புகாரி முஸ்லிமில் பதிவு செய்யப்படுகிறது. எனவே அல்லாஹ் அடிவானத்துக்கு இறங்கி மனிதர்களுடைய பாவங்களை மன்னிப்பது ஷாபானுடைய பதினைந்தாம் திகதி பராத்துடைய இரவில் மாத்திரம் கிடையாது. ஒவ்வொரு நாள் இரவிலும் இரவுடைய கடைசி பகுதியில் அல்லாஹ் அடிவானத்துக்கு இறங்கி மனிதர்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக தயாராக இருக்கிறார் என்ற செய்தி இந்த புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய செய்தியினூடாக ஹதீஸினூடாக நாம் பார்க்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கு. அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே இந்த ஷாபானுடைய பதினைந்தாம் திகதி பராஅத்துடைய இரவை கொண்டாடுவது, நோன்பு நோட்பது, அது அந்த இரவில் நூறு ரக்காத்துகள் தொழுந்து ஒவ்வொரு ரக்காத்திலும் சூரத்துல் இஹ்லாஸை பத்து பத்து தடவைகள் ஓதி அந்த இரவை சிறப்பிப்பது, அதே போன்று மூன்று யாசீன்கள் ஓதுவார். இதெல்லாம் மனிதர்களுடைய மூட நம்பிக்கைகளில் நின்ற செய்திகள். எனவே இந்த செய்திகளுக்கு அந்த காலத்தில் உள்ள தாபிஊன்கள் தாபியூன்களுடைய காலத்தில் உள்ளவர்களே இதுக்கு பதில் அளித்திருக்கிறார்கள். நாம் தாபியூன்கள் சிலர்களுடைய வார்த்தைகளை அக்வால்களை நாம் பார்த்தோம் என்றால், ஸைத் இப்னு அஸ்லம் ரஹ்மத்துல்லாஹி அலை சுமாராக ஹிஜ்ரி நூத்தி முப்பத்தி ஏழு முதலாம் நூற்றாண்டு இரண்டாம் நூற்றாண்டு ஆரம்ப பகுதியை சேர்ந்தவர். ஹிஜ்ரி நூத்தி முப்பத்தி ஏழு கால பகுதியில் வாழ்ந்தவர், மரணித்தவர். ஹிஜ்ரி நூத்தி முப்பத்தி ஏழில் மரணித்தவர். அதிகமான சஹாபாக்களிடம் நேரடியாக ஹதீஸை பெற்றவர். அவர் கூறுகிறார், லம் உத்ரிக் அஹதம் மின் மஷாயிஹினா வலா ஃபுகஹாயினா யல்தஃபிதூன இலா லைலத்தன் நிஸ்ஃபி மின் ஷஅபான். தெளிவாகவே கூறுகிறார், என்னுடைய ஆசான்களிலோ என்னுடைய எனக்கு மார்க்க அறிவை கற்றுத்தந்த மார்க்க அறிஞர்கள் யாருமே ஷஅபானுடைய பதினைந்தாம் திகதி இரவு, அதாவது பராஅத்துடைய இரவை முக்கியத்துவம் அளிக்கக்கூடியவர்களாக, இந்த இரவுக்கு முக்கியத்துவம் அளிக்கக்கூடியவர்களாக நான் பெற்றுக்கொள்ளவில்லை. ஷஅபானுடைய பதினைந்தாம் திகதி இரவுக்கு ஏனைய இரவுகளை விட சிறப்பு ஒரு சிறப்பு தன்மை இருக்கிறது என்று கூறக்கூடியவர்களாக நான் எவரையுமே கண்டு கொள்ளவில்லை என்பதாக தெளிவாக கூறுகிறார். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இவர் தனது ஆசான்கள் தனக்கு மார்க்கத்தை கற்றுத்தந்த மார்க்க அறிஞர்கள் என்று கூறுவது சஹாபாக்களை.
எனவே தெளிவாகவே இதை பற்றி கூறியிருக்கிறார். அதே போன்று இமாம் அப்துல்லா இப்னு அப்துல்லா இப்னு அபி முலைக்கா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சுமாராக இஜ்ரி நூத்தி பதினெண்டு நூத்தி பதினேழு கால பகுதியில் நூத்தி பதினேழு கால பகுதியில் மரணித்தவர்கள். ஆஹ் முதலாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர்கள், இரண்டாம் நூற்றாண்டு ஆரம்பத்தில் மரணித்தவர்கள். அதிகமான சஹாபாக்களிடம் நேரடியாக ஹதீஸை பெற்றவர். இவர் கூட தெளிவாக கூறுகிறார், அவரிடம் கூறப்பட்டது ஒரு சந்தர்ப்பத்தில் ஜியாத் நுமைரி என்று சொல்லப்படக்கூடிய ஒருவர், அந்த காலத்தில் வாழ்ந்த ஒரு அறிஞர் ஜியாத் நுமைரி என்று சொல்லப்படக்கூடியவர், ஷாபானுடைய பதினைந்தாம் திகதி இரவு ஆஹ் பராத்துடைய இரவுக்கு லைலத்துல் கதுருடைய இரவை போன்ற நன்மை இருக்கிறது என்று கூறுகிறாரே என்பதாக அப்துல்லா இப்னு அபி முலைக்கா என்பவரிடம் வினவப்பட்டது. அப்துல்லா இப்னு அபி முலைக்கா சொன்னார்கள், எனது கையில் ஒரு தடி இருக்கும் சந்தர்ப்பத்தில் ஜியாத் நுமைரி கூறுவதை நான் கேட்டிருந்தால் நான் ஜியாத் நுமைரிக்கு அடித்திருப்பேன் என்பதாக சொன்னார். எனவே இது மார்க்கத்தில் என்றும் உள்ளதல்ல என்பதை விளங்கப்படுத்தினார். அன்புக்குரியவர்களே, இது போன்று பலர்கள், பல இமாம்கள், பல மத்ஹபுகளை சேர்ந்தவர்கள், மாலிக் மத்ஹபை சேர்ந்த இமாம்கள், ஹனஃபி மத்ஹபை சேர்ந்த இமாம்கள், பல மத்ஹபை சேர்ந்த இமாம்களும் தெளிவாக இந்த இரவு மார்க்கத்தில் என்றும் உள்ளதல்ல, பராத்தை கொண்டாடுவது இது நமக்கு மார்க்கம் வழிகாட்டி தந்த செய்திகள் என்றும் உள்ளதல்ல என்று மிக தெளிவாக கூறியிருக்கிறார்கள். இமாம் நவவி அவர்கள் ஷாஃபி மத்ஹபை சேர்ந்த ஒரு இமாம் தெளிவாக கூறுகிறார்கள், இந்த பராத்துடைய இரவை தொழுகை கொண்டு வேறு வேற துவாக்களை ஓதி சிறப்பிப்பது, நோன்பு நோப்பது, இது அனைத்துமே அதாவது மார்க்கத்தில் நின்றும் உள்ளதல்ல என்று கூறி தெளிவாக கூறுகிறார். இமாம் நவவி இரண்டு கிதாபுகளை குறிப்பிட்டு கூத்துல் குலூப் என்ற கிதாபையும் இஹ்யா உலூமுத்தீன் இமாம் கஸாலியுடைய கிதாப், இமாம் கஸாலி என்பவர் இமாம் நவவி கஸாலி இரண்டு பேருமே ஒரே மதுஹபை கொண்டவர்கள். இமாம் கஸாலி ஒரு முன்னோடி. இமாம் கஸாலியை குறிப்பிட்டே கூறுகிறார், இஹ்யா உலூமுத்தீன் போன்ற கிதாபுகளில், கூத்துல் குலூப் போன்ற கிதாபுகளில் வந்த இந்த பராஅத்துடைய இரவை கொண்டாடுவது சம்பந்தமாக வந்த செய்திகளை பார்த்து நீங்கள் ஏமாந்து விட வேண்டாம் என்பதாக தெளிவாக கூறியிருக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகள், இது சம்பந்தமாகத்தான் நமக்கு குர்ஆனும் ஹதீஸும் வழிகாட்டுகிறது. குர்ஆன் ஹதீஸிலும் எங்கேயும் தெளிவாக இது சம்பந்தமாக பதியப்படாவிட்டாலும் பதியப்படாவிட்டாலும் இது இது தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், ஒமா ஆதாக்கும் ரசூலு ஃபஹுது ஒமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. நபி அவர்கள் எதனை உங்களுக்கு கொண்டு வந்து மார்க்கமாக தந்தார்களோ அதனை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், அதை தவிர அனைத்தையும் நீங்கள் விட்டுவிடுங்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறு கூறுகிறார்கள், மன் அஹ்தஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். நமது மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை யார் புதிதாக உருவாக்குகிறார்களோ இது மார்க்கத்தில் ஒதுக்கப்பட்டது, அங்கீகரிக்கப்பட்டதல்ல என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எனவே இந்த இரவை சிறப்பித்து இந்த இரவில் மூன்று யாசீன்கள் ஓதி நூறு ரக்காத்துகள் தொழுந்து நோன்பு நோற்று, அதாவது அந்த இரவை மாத்திரம் குறிப்பிட்டு நோன்பு நோற்று பராத்துடைய இரவு என்பதாக எண்ணி அது போன்று இன்னும் செய்வார்கள்.
ரொட்டி சுட்டு வாழைப்பழமுடன் பங்கிடுவார்கள். சொல்வார்கள், அது ரொட்டி சுட்டு வாழைப்பழமுடன் பங்கிட்டால் கியாமத்துடைய நாளையில் அந்த ரொட்டியும் அந்த வாழைப்பழமும் அவர்களுக்கு குடையாக நிழல் தரும் என்பதாக. அன்புக்குரியவர்களே, புகாரியில் இடம்பெறக்கூடிய கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் நிழல் அடிக்கக்கூடிய ஏழு பேர்களில் இந்த கூட்டம் சொல்லப்படவில்லை. இது மனிதர்கள் எங்கிருந்து இதனை எடுத்தார்களோ, எங்கிருந்து அவர்கள் இதனை பரத்துகிறார்களோ அல்லாஹு அலம். ஆனால் இவர்களாகவே சில மூட நம்பிக்கைகளில் மூழ்ந்து இவர்களாகவே இவர்களுக்கு ஒரு வரையறை வைத்துக் கொண்டு மார்க்கத்தை வேறு திசையில் நகர்த்தி கொண்டு புதிய விடயங்களில் மார்க்கத்தில் புகுத்தி செய்து கொண்டு போகிறார்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரர்களே, எனவே இவ்வாறான விடயங்களை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். லைலத்துல் பராஅத்துடைய இரவு என்பது மார்க்கம் நமக்கு வழிகாட்டி தந்த ஒரு செய்தி அல்ல. அது அல்லாமல் ஒருவர் ஷாபானுடைய மாதத்தில் அதிகம் நோன்பு நோக்கிறார், அல்லது ஷாபானுடைய பதினைந்தாம் திகதி ஒரு கதா நோன்பை கதா நோன்பை பிடிக்கிறார், அல்லது இஜிரி பன்னெண்டு பதிமூணு இஜிரி பதிமூணு பதினாலு பதினஞ்சு போன்ற நாட்களில் வளமையாக நோன்பு நோக்க கூடியவராக இருந்து இஜிரி பதினஞ்சில் நோன்பு நோற்றால் இவருக்கு எந்த விதமான குற்றமும் கிடையாது. இவர் வளமை, அதாவது அவர் வியாழன் திங்கள் பிடிக்கக்கூடிய நோன்பு, அல்லது இவர் வளமையாக ஐயாமுல் பீர் போன்ற நாட்களில் நோன்பு இஜிரி பதிமூணு பதினாலு பதினஞ்சில் நோன்பு நோக்கக்கூடியவராக இருந்தால் நோன்பு நோட்பதில் எந்த விதமான குற்றமும் கிடையாது. ஆனால் பராஅத்துடைய இரவு என்று சொல்லி ஒன்று இருக்கிறது, அதுக்கு தனி சிறப்பு இருக்கிறது என்பதாக விளங்கி நோன்பு நோட்பதோ அதனுடைய இரவை சிறப்பிப்பதோ கூடாது. இது மார்க்க மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எனவே தூய்மையான மார்க்கத்தில் தெளிவான முறையில் நாம் விளங்கி அதனை இஹ்லாசுடன் அமல் செய்வதற்கு வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.